திருமந்திரம் பாடல் 39. வாழ்த்தவல்லார் மனத்து உள்ளூறு சோதியை தீர்த்தனை அங்கே திளைக்கின்ற தேவனை ஏத்தியும் எம்பெருமான் என்று இறைஞ்சியும் ஆத்தம் செய்து ஈசன் அருள் பெறலாமே. பாடல் விளக்கம். இந்த பாடலில் பொறுமையாக ஒரு தடவை வாசித்தோம் அப்படின்னா யாருக்குனாலுமே அர்த்தம் அவ்வளோ சீக்கிரம் விளங்கிடும். இதில் புரியாமல் இருக்கும் அப்படின்னு நான் நினச்சது என்ன அப்படின்னா, கடைசி வரியில் இருக்கிற முதல் வார்த்தையாக இருக்குது இல்லையா, ஆத்தம் செய்து அப்படின்ட்டு. அந்த ஆத்தம் அப்படின்னா நட்பு கொள்ளுதல் அப்படின்ற மாதிரி அர்த்தம். இப்போ பாடல் விளக்கத்தில் போகலாம். வாழ்த்த வல்லார் மனத்து உள்ளூர் ஜோதியை, அந்த உள்ளூர அந்த ஜோதி, அதாவது அந்த இறைத்தன்மை, எல்லாருக்குள்ளேயும் அந்த உயிராக விளங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு இல்லையா, அது வந்து எல்லாருக்குள்ளேயும் தான் இருக்கு. ஆனால் அது யாருக்கு மட்டும் புலப்படும் அப்படின்னா வாழ்த்த வல்லார், யார் ஒரு ஆளால் அந்த ஜோதியை வந்து உணர முடியும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, உள்ள ஒன்று இருக்குது, அதுதான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ட்டு அதோட அருமை பெருமைகளை உணர்ந்தவங்க இருப்பாங்க இல்லையா. உணர்ந்தவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, வாழ்த்துவாங்க, இவ்வளோ பெரிய சக்தி நம்ம உடம்புக்குள்ளே இருந்து இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. அதுதான் வாழ்த்த வல்லார். அதான் வாழ்த்த வல்லார் மனது உள்ளூர் ஜோதியை தீர்த்தனை. தீர்த்தனை அப்படின்றது வந்து, தீர்த்தம்னா நம்ம என்ன சொல்லுவோம், பாவங்களை எல்லாம் போர்க்க வல்ல ஒரு திருவாகாரம் அப்படின்ற மாதிரி வச்சுப்போமே. அதே மாதிரி தான் அந்த இறைத்தன்மையுமே நம்மகிட்ட இருக்கிற கர்மாக்கள் எல்லாம் போக்க வல்லது. அடுத்ததாக இருக்கிறது என்னன்னா, அங்கே திளைக்கின்ற தேவனை. அங்கே அப்படின்றது அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க, ஆனால் எங்கேன்னு சொல்லலை. அங்கே அப்படின்றது வந்து எல்லா இடத்துலையுமே தான். விண்ண உலகத்துலையா இருந்தாலும் சரி, மண் உலகத்துலையா இருந்தாலும் சரி, புல் பூண்டா இருந்தாலும் சரி, புவியில் வாழ்கிற மனிதர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குள்ளும் இருக்கிற அந்த தேவனை ஏத்தியும் எம்பெருமான் என்று இறைஞ்சியும். ஏத்தியும் அப்படின்னா போற்றுதல், எம்பெருமான் என்று இறைஞ்சியுதுன்னா என்னோட ஆதியான கடவுளே அப்படின்ட்டு அவங்கள வாழ்த்துறது தான். அந்த மாதிரி போற்றியும் அந்த இறைத்தன்மையை புகழ்ந்தும் எக்காலமும் மனதில் இருத்தி தியானித்தும் செய்வாங்க இல்லையா. அந்த தியானமும் எந்த மாதிரி இருக்கணும்னா ஆத்தம் செய்து, அதாவது அது வந்து நம்மளோட ஒரு நட்பு அப்படின்றதோட இலக்கணம் வந்து எல்லாருக்குமே தெரியும். நண்பர்கள் இல்லாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த இறைத்தன்மையை கருதி அதோட அந்த அளவுக்கு ஒன்றி போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த ஈசனோட அருள் வந்து எல்லாருக்குமே கிடைக்கப்பெறும் அப்படின்றது தான் அந்த பாடல் மூலமாக திருமூலர் ஐயா கொடுக்குற விளக்கம்.